உலகத்தையே திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, பெரியார் பிறந்த நாளை சமூக நீதி நாள் என்று அறிவித்து அனைவருக்கும் அனைத்தும் என்று உறுதி எழுப்புக சொன்ன முதலமைச்சர் அவர்களே, காலங்காலமாக உங்களுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறது தமிழினம். தமிழினம் அடிக்கடி நன்றியை மறந்து போகின்ற ஒரு இனம். அந்த இனத்திற்கு உங்களுடைய உழைப்பு, இன்றும் உழைப்பு, நாளை உழைப்பு என்றைக்கும் இருக்க வேண்டும் என்பதற்குத்தான் இதோ நாங்கள் இருக்கிறோம். எங்கள் வேலை கோட்டைக்கு உள்ளே போவதல்ல, எங்கள் வேலை கோட்டைக்கு உள்ளே உங்களை மீண்டும் அனுப்புவது. கோட்டைக்குள்ளே நீங்கள் தான் 1926க்கு பிறகு வாழுகிறீர்கள். ஒரு நூறாண்டு, பல நூற்றாண்டு வரலாற்றை அடைக்கப் போகிறது. அதற்காகத்தான். ஆகவேதான் உங்கள் வேலை என்ட்ரி, எங்கள் வேலை சென்ட்ரி, அவ்வளவுதான். நாங்கள் வெளியே நிற்போம்.